நம்ம கோயில் குருக்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள்ல ஒண்ணுதான். அர்த்தம் தெரிஞ்சு சொல்றாங்களா அர்த்தம் தெரியாம சொல்றாங்களான்னு தெரியல. ஓம் கன்னிசுத்தாய நமக, ஓம் பஞ்சகாயாய நமக, ஓம் விருட்ச சூலார்ந்தாய நமக. வேதங்களையும் புராணங்களையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வத்துக்கு இருக்க வேண்டிய தெய்வாம்ச குணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மிக தெள்ள தெளிவாக கூறப்பட்டு இருக்கிறது. வேதத்தை படிக்கிற சமயத்துல தான் அத்தனை தெய்வாம்ச குணங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துட்ட மாத்திரம் இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சது. தெய்வாம்ச குணங்களுக்கு ஒரு இலக்கணமாக, ஒரு எல்லை கோடாக, ஒரு உதார புருஷராக இருப்பவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அன்பு, அடக்கம், அமைதி, அடைக்கலம், ஆசீர்வாதம், பண்பு, பாசம், பரிசுத்தம், பாதுகாப்பு, பாவ மன்னிப்பு, பரலோகத்துக்கு வழி, இரக்கம், கருணை, தயவு, கிருபை, ரட்சிப்பு, தியாகம், உண்மை, சத்தியம், தர்மம், நீதி, நேர்மை, நியாயம், நிதானம், பொறுமை, தாழ்மை, வெற்றி, ஜெயம், காரிய சித்தி, வல்லமை, ஞானம், அதிசயம், அற்புதம், அற்புத சுகம், காத்தல், கரம் பிடித்து வழி நடத்துதல், போதனை, அதன்படி நடத்தல், நமக்கு தாயாக, தந்தையாக, குருவாக, நண்பனாக, எல்லாமுமாக இருக்க தகுதியான ஒரே தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. கல்வாரி சிலுவையிலே அவர் கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தியது இந்த உலகத்தில் பிறந்த கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை ஜாதி மக்களுக்காகவுமே அவர் ரத்தத்தை சிந்தியுள்ளார். ஜாதி, மத, இனம், மொழி, நிற வேறுபாடுகள் அனைத்தையும் மறந்து அனைவரும் ஆராதிக்கத்தக்க தகுதியுடைய அருகதை உள்ள ஒரே தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஓம் பிரம்மபுத்திராய நமக, ஓம் கன்னிசுத்தாய நமக, ஓம் பஞ்சகாயாய நமக, ஓம் விருட்சசூலார்ந்தாய நமக, ஓம் மிருதம் ஜெயாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சதாசிவாய நமக. என்று அது மறுபடியும் வேதாள முருங்கை மரத்து மேல ஏறிடுச்சுன்னு பாத்தீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது எல்லாமே நம்ம இந்து கோவில்கள்ல அந்த விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணும்போது, அர்ச்சனை பண்ணும்போது நம்ம கோயில் குருக்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள்ல ஒண்ணுதான். அர்த்தம் தெரிஞ்சு சொல்றாங்களா அர்த்தம் தெரியாம சொல்றாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த மந்திரங்கள் எல்லாமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே மகிமைப்படுத்துகின்றன. ஓம் பிரம்மபுத்திராய நமக. பிதாவின் குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு நமக, உம்மை நான் நமஸ்கரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் என்று அர்த்தம். யோவான் மூணு பதினாறு பாத்தீங்கன்னா தெரியும். ஓம் கன்னிசுத்தாய நமக, கன்னியின் வயிற்றில் பிறந்தவரே உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று அர்த்தம். மத்தேயு ஒன்னு இருபத்தி மூணு பாத்தீங்கன்னா தெரியும். சாம வேதத்தில் ஒரு மந்திரம், அவதாரம் எடுக்கப் போகின்றவர் ஒரு கன்னியின் வயிற்றில் பசுவன் தொட்டியில் பிறப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது பிறக்கின்றவர் ஒரு அவதார புருஷர் என சாம வேதம் சாட்சி கூறுகின்றது. கன்னியின் வயிற்றுல எந்த தெய்வமும் பிறக்கல. கன்னியின் வயிற்றில் பிறந்த ஒரே தெய்வம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா. ஓம் பஞ்சகாயாய நமக. தன்னுடைய உடம்பில் ஐந்து காயங்களை பெற்றவரே உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று அர்த்தம். ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஓம் விருட்ச சூலார்ந்தாய நமக. சிலுவை மரத்தில் தொங்கியவரே உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் என்று அர்த்தம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா தெரியும். சம்பூர்ண மகாபாரதத்துல ரத்த பிரதோஷணம் பாப விநாசம் என்று கூறப்பட்டிருக்கிறது. ரத்த பிரதோஷணம் பாப விநாசம் என்றால் பாவம் போக்கப்பட ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று தெள்ள தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ரத்தம் சிந்தனம் அப்படிங்கிறதுக்காக கோழி ரத்தத்தையோ கிடா ரத்தத்தையோ எரும ரத்தத்தையோ சிந்தி எடுத்து பிரயோஜனம் இல்லை.
பரிசுத்தமான குற்றமே இல்லாத மாசற்ற ரத்தம் சிந்தப்படணும். அப்பேற்பட்ட ரத்தம் இந்த உலகத்துல யார்ட்டையுமே கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட மாத்திரம் தான் இருந்தது. சாம வேதத்தினுடைய இரண்டாம் பகுதியாகிய தாண்டிய மகா பிரமாணத்திலே பார்த்தீர்கள் என்றால், ஜனங்களை ஆடுகின்ற பிரஜாபதி தன்னுடைய ஜனங்களுடைய பாவம் போக்கும்படியாக தன்னுடைய சொந்த சரீரத்தையே பிராயச்சித்த பலியாக ஒப்புக் கொடுத்து யஜ்ஞம் செய்வார் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரஜாபதி என்றால் சிருஷ்டிகர்த்தராகிய தேவன் என்ற அர்த்தம். அதாவது சிருஷ்டிகர்த்தராகிய தேவன் யஜ்ஞமானால் தான், மரித்தால் தான், ரத்தத்தை சிந்தினால் தான் பாவ மன்னிப்பு உண்டு என்று தாண்டிய மகா பிரமாணம் தெள்ள தெளிவாக கூறுகின்றது. எந்த தெய்வமும் மனுஷனுக்காக மரிக்கல, மனுஷனுக்காக பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். அகஸ்திய முனிவர், அழுகணி சித்தர், பாம்பாட்டி சித்தர், கோரக்க முனிவர், பட்டணத்தடிகள், திருமூலர், சிவவாக்கியர், போகர், கலாய் சித்தர், வால்மீகர், சங்கராச்சாரியார், இப்படி எத்தனையோ சித்தர்கள் பாடியிருக்கின்றார்கள். அந்த பாடல்கள் பலவற்றை ஆரியர்கள் அழித்து விட்டார்கள்.